urvashi Kerala மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் பிரபல நடிகரான நாயர் அப்புறம் விஜயலட்சுமிக்கு மகளாக பிறந்தவங்க. அவங்களுக்கு மூத்த சகோதரிகள் 2 பேர், கௌரஞ்சினி, கல்பனா. இவங்களும் நடிகையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இரு சகோதரர்கள் இருக்கிறாங்க, கமல்ராஜ் அப்புறம் இளவரசன். இவங்களும் மலையாள படத்தில் பல நடிச்சிருக்காங்க. இவங்கள இளவரசன் 26 வயசு இருக்கும்போதே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் ஊர்வசி மலையாள நடிகர் கே ஜெயனை மே 2000-ல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் 2001-ல் அவங்களுக்கு தேஜா லட்சுமின்னு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அப்புறம் 2008-ல் அவங்க விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா ஜெயன் ரொம்ப குடிகாரராக இருந்தனால அவங்கள விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க.
அப்புறம் நவம்பர் 2013-ல் கட்டிட தொழிலாளியான சிவபிரகாசத்தை மணந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு 2014-ல் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. இவங்க மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம், ஹிந்தி அஞ்சு மொழியிலையும் சுமார் 702 படத்தில் மேலே நடிச்சிருக்காங்க. 1979-ல் வெளியான கதிர் மண்டபம் என்ன மலையாள படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அவங்க வலம் வந்தாங்க. 1983-ல் முந்தானை முடிச்சு கதாநாயகியாக பாக்யராஜ் கூட நடிச்சிருக்காங்க.
1995-ல் எம்பி சுகுமாரன் நாயர்கிட்ட விருது பெற்ற கலகம் திரைப்படத்தில் ஒரு பைசா கூட சம்பளம் வாங்காமல் நடிச்சிருக்காங்க. இதுக்காக சிறந்த நடிகைக்கான விருது வழங்கினாங்க இவங்களுக்கு. 1997-ல் ஊர்வசி சென்னையில் இருக்க கோடம்பாக்கத்தில் மாநகராட்சி பள்ளியில் 9ஆம் கிளாஸ் வரையும் அவங்க படித்தாங்க. அப்புறம் அவங்க குடும்பம் சென்னைக்கு மாறிட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க பாக்யராஜ் இயக்குன முந்தானை முடிச்சு படத்தில் நடிக்க வச்சாங்க. இந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்சதை அடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பர் ஹிட்டாக அறிவித்தாங்க. அதுக்குள்ளேயும் சினிமா வாழ்க்கையில் பிஸியானனால அவங்க படிப்பை பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க. இப்போ ரீசண்டாக வந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் ஆர்ஜே பாலாஜிக்கு அம்மா கேரக்டரில் மிக பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முந்தானை முடிச்சு படத்தில் வர பாக்கியராஜுக்கு மனைவி கேரக்டரு அவங்க மிகவும் அருமையாக பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் சில படங்களில் காமெடி ஆக்டராகவும் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஊர்வசி ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் உங்கள் ஆதரவை என் சேனலுக்கு கொடுங்க. நன்றி.